வணக்கம். இன்று மே இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தெட்டு ரூபாய் இருபது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு எண்பது பைசா அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எழுபத்தி ஒன்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் அறுநூற்று முப்பத்தி இரண்டு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுநூற்று தொண்ணூறு ரூபாயாகவும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐம்பத்தி நான்கு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு ரூபாயாகவும் எட்டு கிராம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஓராயிரத்து நானூற்று அறுபது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் நாற்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து எட்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.